ஓம் விக்னேஸ்வரா போற்றி, ஓம் நவக்கிரக நேயர்களே போற்றி. ஆயில்யம் நட்சத்திர நேயர்களுக்கு வணக்கம். ஆயில்ய நட்சத்திரம் கடக ராசியில் இருக்கிற உடைபடாத நட்சத்திரம், புதன் பகவானுடைய நட்சத்திரம். ஆயில்யம் நல்ல ஒரு நட்சத்திரம் தான். ஆயில்ய நட்சத்திரத்துக்கு அதிதேவதை ஆதிசேஷன். ஆயில்ய நட்சத்திரத்துக்கு நான் தனியாக வீடியோ போட்டிருக்கிறேன். இந்த வீடியோ பதிவில் ஆயில்ய நட்சத்திரத்துக்கு ஆடி மாதம் எப்படி இருக்குது பலன்கள்னு சொல்ல போகிறேன். ராசிக்கு போடுறது பொது பலன்கள், நட்சத்திரத்துக்கு வந்து தனிப்பட்ட முறையில் ஒரு வீடியோ போடுறேன். மாதத்துக்கு 2 வீடியோ போட்டு உங்களுக்கு நான் அப்டேட் பண்ணுறேன். அதுபோக தசாபுத்தி பலன்களையும் போடுறேன் உங்களுக்கு. சரியா? ஆயில்ய நட்சத்திரத்தினா புதன் திசையில் பிறந்திருப்பீங்க. அடுத்தடுத்து கேது திசை, சுக்கிர திசை, சூரிய திசை, சந்திர திசை, செவ்வாய் திசை நடக்கும். இப்போ மத்திய வயதில் இருக்கிறவங்களுக்கு சந்திர திசை, செவ்வாய் திசை நடக்கும். அதுக்கும் நான் போடுறேன் வீடியோ. ஓகே நேயர்களே, இப்போ ஆயில்ய நட்சத்திரத்தில் சுருக்கமாக முதல் சொல்லணும்னா 2ஆம் பாதம் 3ஆம் பாதத்தில் பிறந்தவங்களுக்கு இந்த ஆடி மாதம் மிகச்சிறப்பாக இருக்கும். அதாவது கூடுதலாக இருக்கும். அந்த பீரியாரிட்டி சொல்கிறோம் பார்த்தீங்களா, தரவரிசைப்படி பார்த்தோம்னா 2ஆம் பாதம் 3ஆம் பாதத்தில் பிறந்தவங்களுக்கு இந்த ஆடி மாதம் மிகச்சிறப்பாக இருக்கும். ஆடி மாதம் வந்து பருவநிலை மாறுற மாதம். காற்று அடிக்க ஆரம்பிச்சிடும். காற்று அடித்து அடுத்து மழை, அடுத்து பனின்னு வந்துடும். சூரியன் வந்து உங்கள் ராசியில் கடகத்துக்கு வந்து ஆடி 1ஆம் தேதி வர்றாரு. உங்கள் ராசிக்கு 2 கூடிய 1 ராசிக்கு வர்றதுனால நல்ல அமைப்பு தான். குடும்பத்தில் ஒரு ஆளுமையாக இருப்பீங்க, அதிகாரமாக இருப்பீங்க. குடும்பத்தில் உங்கள் கை ஓங்கி இருக்கும். காசு பணம் நல்லபடியாக இருக்கும். சொல்வாக்கு செல்வாக்கு சிறப்பாக இருக்கும். ஆளுமை அதிகாரத்தோடு இருப்பீங்க. ஒரு ஆத்ம பலம் இருக்கும். அதுபோக வந்து சூரியனை வந்து தாட்சாயணத்தை நோக்கி போகிறாரு. அடுத்து அவருடைய சுற்றுல வந்து 2 விதமாக சுற்றுவார். அதாவது தை மாதம் மகரத்திலிருந்து உத்தராயணம் நோக்கி போவார், வடக்கு நோக்கி நகர்வார். ஆடி மாதம் கடகத்திலிருந்து தெற்கு நோக்கி நகர்வார். ஸோ 2 விதமாக சூரியனுடைய சஞ்சாரம் இருக்கும். இப்போ தாட்சாயணத்தை நோக்கி போகிறாரு. ஓகே நேயர்களே, ஒரு தகவலுக்காக சொல்கிறேன். இந்த ஆடி மாத பலன்களை சொல்லிட்டு ஆடி பௌர்ணமி வருது. 21ஆம் தேதி ஆடி பௌர்ணமி. ஆக்சுவலாக 20ஆம் தேதி ஆரம்பிச்சிருது. ஜூலை 20ஆம் தேதி ஆரம்பிச்சிருது. சனிக்கிழமை இரவு ஆரம்பித்து 21ஆம் தேதி ஞாயிற்றுக்கிழமை பகல் வரைக்கும் இருக்குது. ஈவினிங் முடிஞ்சிடும். அன்றைக்கி சில வழிமுறைகளை, சில பரிகாரங்கள், சில விரதங்களை நோன்பு நீங்கள் மேற்கொண்டீங்கன்னா உங்களுக்கு சில பலன்கள் கிடைக்கும். அது என்ன சார் பலன்கள் அப்படின்னா, இந்த அஷ்டமச்சனியோட தாக்கம் குறையும், கிரக தோஷங்கள் வந்து நிவர்த்தி ஆகும். அஷ்டமச்சனின்னு ஒரு கரகரகத்தில் இருக்கிறீங்க, அஷ்டமச்சனியோட தாக்கம் இருக்க தான் செய்து, இல்லைன்னு சொல்லலை. இந்த பலன்கள் சொல்கிறது மற்ற விஷயங்கள்லாம் ஒரு பக்கம் இருந்தாலுமே சனி பகவானுடைய ஆதிக்கத்தில் இப்போதைக்கு பரிபூர்ணமாக கடகராசி இருக்குது. அதில் ஆயில்ய நட்சத்திரம் முழுமையாக இருக்குது. சனி பகவானுடைய டோட்டல் கட்டுப்பாடில் ஆயில்ய நட்சத்திரம் இருக்குது. அதுக்கு இன்னும் நாட்கள் இருக்குது. அவர் வந்து உங்கள் ராசியை விட்டு பரிபூர்ணமாக போகிறதுக்கு இன்னும் நாட்கள் நிறைய இருக்குது. வருகிற செப்டம்பர் 2025 தான் அதோடைய பரிபூர்ணமாக வெளியே போவார். அவருடைய தாக்கம் வந்து குறையும். அது வரைக்கும் ஆயில்ய நட்சத்திரத்துக்கு வந்து நாங்கள் பலன்கள் சொன்னோம்னா முழுமையாக கிடைக்காது. ஏதோ கிடைக்கும், 100க்கு 50, 100க்கு 40, ஏதோ ஜஸ்ட் பாஸ் ஆகிட்டு அப்படியே நாளையும் பொழுதையும் கடத்தலாம், கைக்கு வாய்க்க இருக்கும். ஜனன ஜாதகத்தில் சனி பகவான் நல்லா இருந்து தசாபுத்தி நல்லா இருக்கிறவங்களுக்கு இப்போ வந்து பிரச்சனை ஓரளவு ஷார்ட் அவுட் ஆகும், சால்வ் ஆகும். இல்லைன்னா கஷ்டம் இருக்க தான் செய்யும், நான் இல்லைன்னு சொல்லலை.
நான் வந்து என்றைக்குமே வந்து அந்த யதார்த்தத்தை வந்து மறைக்கவே மாட்டேன். யதார்த்தம் வந்து கரெக்டாக இருக்கணும். ஏன்னா சனி பகவானுடைய இதில் இருக்கிறீங்க நீங்கள், அது இல்லைன்னு சொல்ல முடியாது. இருந்த போதிலும் சனி பகவான் இப்போதைக்கு வக்கரம் அடைஞ்சிருக்கிறாரு. நவம்பர் 15ஆம் தேதி வரைக்கும் வக்கரகதியில் இருக்கிறதுனால கொஞ்சம் அந்த கிரிப் குறைஞ்சிருக்கும், கொஞ்சம் ரிலாக்ஸேஷன் இருக்கும். இதுக்கு நான் வீடியோ போட்டிருக்கிறேன். ஓகே நேர்களே, இப்போ நட்சத்திரநாதன், உங்கள் நட்சத்திரநாதன் புதன் எப்படி சார் இருக்கிறாருன்னா, புதன் நல்ல நிலைமையில் இருக்கிறாரு. 18ஆம் தேதி உங்கள் ராசிக்கு 2ஆம் இடத்துக்கு போகிறாரு. சிம்மத்தில் அதிநட்பில் இருக்கிறாரு. நல்ல அமைப்பு தான், நல்ல விதமாக பார்க்கப்படுகிறது. உங்கள் பேச்சு நல்லாயிருக்கும், அதான் முக்கியம். ஒரு மனிதன் தன்னை வெளிப்படுத்துறதுக்கு அடையாளமே பேச்சு தான். ஏன்னா எல்லாமே பேச்சிலேருந்து ஆரம்பிக்கி, வாயிலிருந்து ஆரம்பிக்கி. நம்ம சொல், ஒரு சொல் வெல்லும், ஒரு சொல் கொல்லும். அது மாதிரி நம்ம சொல் வெல்லும். இனிமேல் ஆயில்ய நட்சத்திரத்துக்காரங்களுக்கு வார்த்தை நல்லபடியாக இருக்கும். இந்த ஆடி மாதம் முழுக்க வார்த்தை நல்லபடியாக இருக்கும், வாக்கு சுத்தம் இருக்கும், செயல்பாடு சிறப்பாக இருக்கும், திடீர் பண வரவு இருக்கும், நல்ல விதமாக பார்க்கப்படுகிறது. வியாபாரம் பண்ணுறவங்களுக்கு மிகச் சிறப்பாக இருக்கும். சிறு குறு வியாபாரிகள் இவங்களுக்கெல்லாம் மிகச் சிறப்பாக பார்க்கப்படுகிறது. பள்ளி மாணவர்களுக்கும் நல்லா இருக்கும். தொழில் வியாபாரம் மிகச் சிறப்பாக இருக்கும். குறிப்பாக அந்நிய தேசம், அந்நிய மாநிலம் இருக்கிற இடத்த விட்டு நகண்டு போய் வேலை பார்க்குறது, தொழில் பார்க்குறது அவங்களுக்கெல்லாம் நல்ல விதமாக பார்க்கப்படுகிறது. ஓகே நேயர்களே, புதன் நல்ல நிலைமையில் இருக்கிறாரு. புதனுக்கு வேண்டிய கிரகம் சுக்கிரனும் வந்து உங்கள் ராசிக்கு 12ஆம் இடத்துல இருப்பார். சரியா? இப்போ 12ஆம் இடத்துல தான் இருக்கிறாரு. சார் இப்போ ராசியில் தான் இருக்கிறாரு. நல்ல அமைப்பு தான். சுக்கிரன் ராசியில் இருக்கிறது நல்ல அமைப்பு தான். சரியா? கொஞ்சம் கலகலப்பாக இருப்பீங்க, கொஞ்சம் பொழுதுபோக்கு நிகழ்ச்சியோடு இருப்பீங்க, பெண்களுக்கு வேண்டியவராக இருப்பீங்க. பெண்களால் செலவுகள் இருந்தாலுமே பெண்கள் கூட கொஞ்சம் இணக்கமாக கொஞ்சம் பிரியமாகவும் இருப்பீங்க. இப்படி ஒரு அமைப்பில் தான் போயிட்டு இருக்குது. ஓகே நேயர்களே, உங்கள் ராசிநாதன் சந்திரன் வளர்பிறை சந்திரனாக இருக்கிறாரு. உங்கள் ராசிக்கு 7ஆம் இடத்துல தான் இந்த ஆடி பௌர்ணமி நடக்குது. ராசியில் சூரியன், 7ஆம் இடத்துல சந்திரன், கடக மகரத்தில் தான் ஆடி பௌர்ணமி நடக்கிறது. அது நல்ல விதமாக பார்க்கப்படுகிறது. இந்த ஆடி பௌர்ணமிங்கிறது ஒரு முக்கியமான அமைப்பு. அது ஒரு சிறப்பு பலன்கள் இருக்குது. அதை சொல்லிவிட்டு உங்களுக்கு நான் பலன்களை சொல்கிறேன், ஆடி மாத பலன்களை. ஏன்னா ஆடி பௌர்ணமிக்கு நீங்கள் சில காரியங்களை பண்ணினீங்கன்னா உங்களுக்கு வந்து கிரக தோஷம் சரியாகும், இந்த அஷ்டமச்சனுடைய தாக்கம் வெகுவாக குறையும். அது என்ன காரியம் சார் அப்படின்னா, விரதம் இருக்கணும், அவ்வளோதான். அதை வந்து கோகிலா விரதம் அப்படிம்பாங்க ஆடி பௌர்ணமிக்கு இருக்கிற விரதத்தை. இந்த கோகிலா விரதங்கிறது வந்து வந்து சக்தி பார்வதி அம்மன் வந்து சிவனை நோக்கி இருந்தது, சிவனுக்காக இருந்தது. சிவனை விட்டு பிரிஞ்சிரும். அது வந்து ஒரு திருவிழா புராணத்தில் ஒரு கதை இருக்குது. தர்ஷன் மகள் தாட்சாயணியாக இருந்து ஒரு காரணத்துக்காக சிவனை விட்டு பிரிஞ்சு இருக்கும். அப்போ வந்து அந்த அம்மா வந்து சிவனை நோக்கி தவம் இருக்கும். தவம் இருந்து ஆடி பௌர்ணமி அன்னைக்கு தான் சிவனோட சேரும், சிவசக்தியாக காட்சி அடிப்பாங்க. அதனால் இந்த வீடியோ கேட்குற ஆயில்ய நட்சத்திர நேயர்கள் ஆடி பௌர்ணமி அன்னைக்கு, அதாவது 21/7/2024 ஞாயிற்றுக்கிழமை, சரியா? ஞாயிற்றுக்கிழமை வந்து நீங்கள் வந்து விரதம் இருங்க. ஆடி பௌர்ணமி தமிழ் தேதியும் சொல்லிடுறேன். ஏன்னா தமிழ் தேதி ரொம்ப முக்கியம். ஏன்னா சில பேர் தமிழ் தேதியும் பார்ப்பார்கள். அதனால் அவர்களுக்கும் தமிழ் தேதியை சொல்லிடுறேன். ஆடி 5ஆம் தேதி, சரி, ஆடி 5ஆம் தேதி ஞாயிற்றுக்கிழமை விரதம் இருங்க. காலையில் சீக்கிரம் எந்திரிச்சிருங்க. பிரம்ம முகூர்த்தத்தில் எந்திரிச்சிருங்க. பிரம்ம முகூர்த்தம்னா 4 to 6 அந்நேரம் காலை கடனெல்லாம் முடிச்சுட்டு சூரிய நமஸ்காரம் பண்ணுங்கள். குளிச்சுட்டு சூரிய நமஸ்காரம் பண்ணுங்கள். சூரிய பகவானை துதிங்க. சரியா? சூரிய பகவானை வணங்குறது ரொம்ப நல்லது. ஏன்னா ஒரு ராசிக்கு வேறு சூரிய பகவான் வராரு. ஆடி மாதம் முழுக்க ராசியில் இருப்பார். கொஞ்சம் உஷ்ணம் சம்மந்தப்பட்ட நிலையில தான் இருப்பீங்க. சில பலன்களை கொடுத்தாலுமே உடலை உஷ்ணமாக்கிறவார், கொஞ்சம் முன்கோபத்தை கொடுப்பாரு, கொஞ்சம் எரிச்சலை கொடுப்பாரு, டென்ஷனாக கொடுப்பாரு. சரியா? அதுபோல் தான் சொல்கிற மற்றவங்க கேட்கணுங்கன்னு ஒரு ஆணவ போக்கையும் கொடுப்பார் சூரியன். சூரியனால் என்ன, டக்குன்னு கோவப்படுறது, எமோஷன் ஆகிறது, மற்றவங்களை வந்து அதிகாரம் பண்ணுறது, இதெல்லாம் வந்து ஈஸியாக நடக்கும். இருந்த போதிலும் ஒரு நெருப்பு கரகம் கடகராசி நீர் ராசியில் இருக்கிறதுனால தாக்கம் குறைவாக இருக்கும். இருந்தாலும் சூரியனுடைய ஆதிக்கம் இருக்க தான் செய்யும். ரைட் நேயர்களே, சூரிய நமஸ்காரம் பண்ணுங்கள். ஆடி மாதம் முழுக்க காலையில் சூரிய நமஸ்காரம் பண்ணுங்கள். அதுக்கு முன்னோட்டமாக ஆடி பௌர்ணமிக்கு சூரிய நமஸ்காரம் பண்ணுங்கள். சூரியனோட நாமத்தை சொல்லுங்கள். ஓம் சூரிய பவனே நமகான ஒரு 18 தடவை சொல்லுங்கள். அவருடைய நாமம் தெரிஞ்சவங்க அவர் நாமத்தை சொல்லலாம். சூரிய பவனை போற்றி, அருக்கனை போற்றி, ரவியை போற்றி, ஆதித்தனை போற்றி, பகலவனை போற்றி, பாஸ்கரனை போற்றி, வெய்யோனை போற்றி, பரிதியை போற்றி, பதுமனை போற்றி, விக்கிரமனை போற்றி, மார்த்தாண்டனை போற்றி, ஆதித்தனை போற்றி அப்படின்னு சொல்லலாம். அது உங்கள் சௌரியம். தெரியாதவங்க வந்து ஓம் சூரிய பவனை போற்றின்னு ஒரு 18 தடவை சொல்லிவிட்டு சூரிய பகவானுக்கு வந்து நீராறுங்க. நீரை வந்து இது பண்ணணும், தானமாக கொடுக்க செய்யணும். அவருக்கு முன்னாடி நீரை தெளிக்கணும், அப்படியே ஊற்றணும் அந்த நாமத்தை சொல்லி. அந்த தண்ணியை வந்து வீட்டிலேருந்து எடுத்துகிட்டு போகணும், நிறைய குடத்துலேருந்து எடுத்துகிட்டு போகணும். பக்கத்தில் ஆறு குளம் இருந்தால் கூட அதுலேருந்து எடுத்து வச்சுக்கலாம். அது உங்கள் சௌகரியம்தான். உங்களுக்கு எப்படி வாய்ப்பு இருக்குன்னு தெரியல. இல்லைன்னா வீட்டில் நிறைய கூட தண்ணி இருந்துச்சுன்னா அதுலேருந்து எடுத்துக்கலாம். பிளாஸ்டிக் குடத்தில் எடுக்கக்கூடாது, சரியா? மற்ற பாத்திரத்துலேருந்து எடுக்கணும். சில்வர் பாத்திரமும் இருக்கக்கூடாது. பொதுவாக வீட்டில் வந்து சில்வர் பாத்திரம், பிளாஸ்டிக் பாத்திரத்தில் உள்ள தண்ணியை வந்து இறைவனுக்கு வைக்கக்கூடாது. செம்பு பாத்திரம், பித்தளை பாத்திரம், வெண்கல பாத்திரம், இது மூணில் இருக்கிற தண்ணியை தான் இறைவனுக்கு வந்து நம்ம வந்து வைக்கணும். பூஜை அறையில் இருக்கிற அந்த கிண்டி இருக்குது பார்த்தீங்களா, நீர் வைப்போம் நம்ம பூஜை அறையில். சாமிக்கு வந்து நீர் வைப்போம். எப்போயுமே நீர் இருக்கணும். இறைவனுக்கு வந்து தண்ணி இருக்கணும். அந்த பூஜை அறையில் சுவாமி படங்களுக்கு முன்னாடி தண்ணி இருக்கணும். அந்த பஞ்சாட்சரம்னு சொல்லுவாங்க அந்த பொருட்கள் பேர். அதில் வந்து அந்த கெண்டி இருக்கும், அதில் தண்ணி ஊற்றணும், தண்ணி ஊற்றி வச்சுருக்கணும், இதெல்லாம் இருக்கணும். அதை வந்து அந்த செம்பு பாத்திரத்துலேருந்து தான் எடுத்து வைக்கணும். ஏன்னா சில்வர் பிளாஸ்டிக் வந்து சனி பகவானுடைய காரகத்துக்கு வந்துடும், அதை எடுத்து வைக்கக்கூடாது. ஆனால் இன்றைக்கி நல்லா கோயிலில் வந்து சில்வர் பாத்திரத்தை யூஸ் பண்ணுறாங்க, வேறு வழி இல்லை, அது அப்படி ஆகிப்போச்சு. ஆனால் வந்து சில ஜோதிட விதிப்படி செம்பு, பித்தளை, வெண்கலம் தான் இறைவனுக்கு வந்து அந்த இது இருக்கணும். அதனால் இந்த பஞ்சாச்சார சாமான்லாம் பாருங்கள், எல்லாம் பித்தளை, வெண்கலம், செம்பில் தான் இருக்கும். சில்வர் வரவே வராது. ஆனால் இன்றைக்கி கமர்ஷியல் ஆயிடுச்சு. இந்த பத்தி குத்துறதெல்லாம் சில்வரில் வந்துருச்சு. ஆனால் மணி இன்னும் வரல, சில்வரில் மணி கண்டுபிடிக்கல. ஏன்னா சில்வரில் சத்தம் கேட்காது. எல்லாத்துக்குமே வந்து இறைவன் உடன்பட மாட்டார், சரியா? வெண்கலத்தில் தான் வந்து ஓசை கேட்கும். மணி வந்து வெண்கலத்தில் தான் இருக்கும். ஓகே, நம்ம ரொம்ப உள்ளே போக வேண்டாம், ஸ்கிப் ஆயிடுவோம். அதை பற்றியும் பேசலாம். பட் அது வந்து நமக்கு ஆயில்ய நட்சத்திரக்காரங்களுக்கு இப்போதைக்கு தேவையில்லை. எங்கே விட்டோம் நம்ம? அந்த ஆடி பௌர்ணமி. ஆமாம், சூரிய நமஸ்காரம் பண்ணிவிட்டு வீட்டில் வந்து சிவசக்தி படத்துக்கு பூஜை பண்ணுங்கள். வெள்ளை பூக்களால் அலங்காரம் பண்ணுங்கள். முல்லைப்பூ, பிச்சுப்பூ அலங்காரம் பண்ணிவிட்டு சாமிக்கு வந்து படையல் வைங்க, பழங்களை வைங்க, சரியா? பழங்கள் ஆரஞ்சு பழம், ஆப்பிள் பழம், வாழைப்பழம், தேங்காய் பழம் வச்சு பூஜையை முடிங்க. பகல் நேரம் சாப்பாடு வேண்டாம். அதாவது நல்லா இருக்கிறவங்க, தேக ஆரோக்கியத்தோடு இருக்கிறவங்க, கம்ப்ளைண்ட்டாக இருக்கிறவங்களாம் சாப்பிடாம இருக்கக்கூடாது. இந்த சுகர் பேஷண்ட்டு, இப்போ ப்ரெஷரு மற்றபடி வேறு எதனாச்சும் கம்ப்ளைண்ட்டில் மாத்திரை எடுத்துகிட்டு இருக்கவங்களாம் கண்டிப்பாக சாப்பிட்டுட்டு மாத்திரை எடுங்க. நார்மலாக இருக்கிறோம் சார், எங்களுக்கு எந்த பிரச்சனையும் இல்லைன்னு சொல்கிறவங்க விரதம் இருக்கலாம். காலை சாப்பாடையும் மதிய சாப்பாடையும் கட் பண்ணலாம். அதுக்கு பதில் பழங்கள், ஜூஸ், தயிர், மோர் ஏதாவது ஒரு திரவ ஆகாரத்தை சாப்பிட்டுட்டு இருக்கலாம். இல்லைன்னா ஃப்ரூட்ஸை கூட சாப்பிட்டுட்டு இருக்கலாம். இது வந்து இந்த விரதத்தை அனுஷ்டிக்கிறது வந்து ஒரு நல்ல ஒரு பலனை கொடுக்கும், சிறப்பு பலனை கொடுக்கும். கிரக தோஷம் சரியாக போயிடும், அஷ்டமச்சனியோட தாக்கம் குறையும், புத்திர பாக்கியம் கிடைக்கும், பெண்களுக்கு வந்து திருமண யோகம் கிடைக்கும், மாங்கல்ய பாக்கியம் இருக்கும், சகல விதமான நன்மைகள் நடக்கும். 16 வகை யோகங்களும் கிடைக்கும், 16 வகை பாக்கியமும் கிடைக்கும். 16 பற்று பெருவாழ் வாழுன்னு சொல்கிறாங்கல்ல, அந்த 16 கிடைக்கும். இதை வந்து ஆண் பெண் யார் வேணாலும் செய்யலாம், வயது வித்தியாசம் இல்லை, யார் வேணாலும் மேற்கொள்ளலாம். வயதுக்கு வந்தவர்கள், பருவம் அடைந்தவர்கள் யார் வேணாலும் செய்யலாம். ஓகே, நம்ம சாய்ஸ் தான். அன்றைக்கி ஞாயிற்றுக்கிழமை தான் இருக்கலாம், ஒரு நாள் இருந்தோம்னா நமக்கு நல்லது தான். நீங்கள் வந்து அந்த காலையிலேயே வீட்டில் வந்து பூஜை அறையில் இதை பண்ணிவிட்டு நீங்கள் உங்கள் வேலையை பாருங்கள். ஈவினிங் 4 to 5 விரதத்தை முடிங்க, சாப்பிடுங்க. அதுக்கு பின்னாடி இல்லைன்னா ஈவினிங் கோயிலுக்கு போகலாம், பக்கத்தில் இருக்கிற கோயிலுக்கு போகலாம், அம்பாள் கோயிலுக்கு போகலாம். அம்பாள் கோயிலுக்கு போய்ட்டு அம்பாளை கும்பிட்டுட்டு அம்பாளுக்கு விளக்கு போட்டு வந்துடுங்க. அம்பாளை கும்பிடுங்க, சுவாமியை கும்பிடுங்க. அப்புறம் வந்து ஒரு மகா தீபத்தை போட்டு வந்துட்டிங்கன்னா நல்லபடியாக இருக்கும். பக்கத்தில் அம்பாள் கோயில் இல்லை, சிவன் கோயில் இல்லைன்னா அம்மன் கோயிலுக்கு போங்க. மாரியம்மன், காளியம்மன், துர்க்கை அம்மன் கோயில் இருந்தாலும் போயிட்டு வரலாம். ஓகே நேர்களே, இது சின்ன ஒரு வழிபாடு தான். இது விரதமாக கூட செஞ்சுக்கலாம். நீங்கள் விரதம் இருக்க முடியாதவங்க அம்பாள் கோயிலுக்கு கூட போயிட்டு விளக்கு போட்டு வரலாம். சுத்தமாக இருக்கணும், அன்றைக்கி வீட்டில் சுத்தமாக இருக்கணும், நான்வெஜ் சாப்பிடக்கூடாது. கொஞ்சம் சுத்தபத்தமாக இருந்தோம்னா அந்த அஷ்டமச்சனியோட தாக்கம் வெகுவாக குறையும். சரியா? சில காரியங்கள் செஞ்சால் தான் சில காரியங்கள் வந்து நமக்கு சாதகமாக இருக்கும். ஏன்னா நான் கஷ்டப்படுறேன், எனக்கு கஷ்டம் தீர மாட்டேங்கி, எனக்கு ஈஸியாக கிடைக்கணும் அப்படின்னு நினச்சோம்னா ஒன்றும் நடக்காது. நல்லா படித்தாதான், கஷ்டப்பட்டு படித்தாதான் நல்ல மார்க் எடுக்க முடியும். அது மாதிரி இறை வழிபாடை வந்து மனசுத்தியோட கொஞ்சம் ரிஸ்க் எடுத்து, கொஞ்சம் சங்கடப்பட்டு, ஊன் வருத்தி, உடல் வருத்தி, நம்ம கொஞ்சம் எல்லாம் ரிஸ்க் எடுத்து செஞ்சால் தான் வந்து நமக்கு வந்து இறைவனோட அனுக்கிரகம் கிடைக்கும். நம்ம செய்கிற அந்த காரியமே நமக்கு பக்கபலமாக இருக்கும், அந்த வைப்ரேஷன் கிடைக்கும். சரியா? காரிய அனுகூலம், நம்ம செய்கிற காரியத்துக்கே ஒரு சக்தி இருக்குது. அந்த சக்தி வந்து நமக்கு திருப்பி கிடைக்கும். அது ஒரு பாசிட்டிவாக ஒரு வைப்ரேஷனில் கிடைக்கும். அதுதான் நமக்கு நல்ல பலன்களாக நடக்கும். மெனக்கிடணும். அதுக்கு தான் வந்து சில நல்ல நாள், விசேஷ நாள் அன்றைக்கி கோயிலில் அபிஷேகம் நடக்குது, ஆராதனை நடக்குது, எல்லோரும் போய் கலந்துக்கிடுவாங்க, அருளை பெறுவாங்க, இறைவனோட அருளை பெறுவாங்க. அது மாதிரி தான் அந்த ஆடி பௌர்ணமியும். சரியா? ஒன்று நீங்கள் வீட்டில் செய்யலாம், இல்லைன்னா கோயிலில் போய் கூட சாமி கும்பிட்டு வரலாம். ரைட் நேயர்களே, ஆயிலி நட்சத்திரத்துக்கு ஏன் இப்போ அழைச்சி சொன்னேன்னா அஷ்டமச்சனியோட தாக்கத்தில் இருக்கிறதுனால தான் இந்த வர்ற வாய்ப்பை விட்டுறாதீங்க. ஓகே, பலன்கள் எப்படி சார் இருக்குன்னா பலன்களை சொல்லிடுறேன் நான். சரியா? பலன்கள் வந்து ஆடி மாதம் எப்படி சார் இருக்குது அப்படின்னா, ஆடி மாதம் வந்து கொஞ்சம் துணிச்சலாக இருப்பீங்க. சரியா? காரிய வெற்றி இருக்கும். மற்றவங்ககிட்ட இருந்த பகையெல்லாம் சரியாக போயிடும். வேண்டியவர் வேண்டாதவர்கள் பார்த்து பழகுவீங்க.
பூர்வீக சொத்துக்கள் இருந்த சிக்கல்லாம் தீர்ந்து போயிடும். பூர்வீக சொத்து கிடைக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. பண வரத்து தாராளமாக இருக்கும். அரசாங்கத்தின் மூலம் லாபம் இருக்கும். அரசு வேலை பார்க்குறவங்களுக்கு நல்ல விதமாக பார்க்கப்படுகிறது. நீண்ட நீண்ட தூர பயணங்கள் வந்து லாபம் கிடைக்கும். அதாவது தொழில் வியாபார ரீதியாக எங்கேனாச்சும் அயல் தேசத்துக்கோ மாநிலத்துக்கோ போயிட்டு வந்தீங்கன்னா அதனால் நல்ல ஒரு லாபம் இருக்கும். வியாபாரம் நல்லா இருக்கும். தொழில் வியாபாரம் வந்து சுறுசுறுப்பாக இருக்கும். அதில் இருந்த அந்த தேக்க நிலை மாதிரி சுறுசுறுப்பாக இருக்கும். கொஞ்சம் விறுவிறுப்பாக வேலை பார்ப்பீங்க. வசூல் வரும். வேலை பார்க்குற தொழில் பண்ணுற இடத்துல கடனாக இருந்த வசூல் பாக்கியம் இருந்துச்சுன்னா அந்த பாக்கியெல்லாம் வசூலாயிரும். உத்தியோகத்தில் இருக்கிறவங்களுக்கு வந்து சில கஷ்டங்கள் குறையும். சரியா? அதுபோக தொழில் தொடர்பான பிரச்சனைகளும் சரியாக போயிடும். குடும்பத்தில் ஒரு மதிப்பு மரியாதை இருக்கும். உங்கள் வார்த்தைக்கு மதிப்பு இருக்கும். அதை ஏற்கனவே சொன்னேன். உங்கள் வார்த்தைக்கு சிறப்பாக இருக்கும். கணவன் மனைவிக்குள்ள, கணவன் மனைவி ஹஸ்பண்ட் அண்ட் ஒய்ஃபு எதாக இருந்தாலும் பேசி முடிவு எடுங்க. சரியாக பேசி தீர்த்தீங்கன்னா எந்த பிரச்சனையும் இல்லை. மியூச்சுவல் அண்டர்ஸ்டாண்டிங் இருக்கணும். விட்டு கொடுத்து போகணும். பிள்ளைகள் விஷயத்தில் அக்கறையாக இருங்க. இதெல்லாம் குடும்பத்தில் உள்ளது. அது போக வந்து சினிமா சம்மந்தப்பட்டவங்க, டிவி சீரியல் சம்மந்தப்பட்டவங்க, கலை, இயல், இசை, நாடகம், ஓவியம், ஆடல் பாடல், வாத்தியம் வாசிக்கிறவங்க, கருவிகள், இசை, இப்படி இந்த சம்மந்தப்பட்டு இருக்கிறவங்களுக்கு சில பிரச்சனைகள் இருக்கும். அதனால் யாருக்கிட்டையும் வாக்குவாதம் பண்ணாதீங்க. சில தொல்லைகள் வரத்தான் செய்யும். கொஞ்சம் கவனமாக இருங்க. அடுத்தவங்க விஷயத்தில் தலையிட வேண்டாம். அதுபோக பணிஞ்சு போகணும். மற்றவங்க விஷயத்தில் பணிஞ்சு போனீங்கன்னா உங்களுக்கு எந்த பிரச்சனையும் இல்லை. அரசியல்வாதிகளுக்கு கொஞ்சம் கவனமாக தான் இருக்கணும். சரியா? கூட இருக்கிறவங்கக்கிட்ட சில மனத்தாக்கம் வரத்தான் செய்யும், மனஸ்தாபம் வரத்தான் செய்யும். அதனால் அரசியல்வாதிகள் உங்கள் கட்சி நண்பர்கள் கூட கொஞ்சம் கவனமாக இருங்க. யாருக்கிட்டையும் தேவைக்கு அதிகமாக பேச வேண்டாம். சாட்சி கையெழுத்து போடுறது, ஜாமீன் போடுறது இதெல்லாம் தவிர்த்துருங்க. சில பேருக்கு வேலையாட்கள் மூலம் கூட பிரச்சனை வரலாம். அதனால் கவனமாக இருங்க. மறைமுக எதிர்ப்பு கூட வந்து போகும். ஸோ ஆயில்ய நட்சத்திரத்தை சேர்ந்த அரசியல்வாதிகளுக்கு நேரம் சரியில்லை. ஆடி மாதம் கவனமாக இருக்கணும். பெண்கள் கொஞ்சம் நல்லா இருப்பீங்க. சரியா? பணம் பிரச்சனை இருக்காது. வெளி வட்டார தொடர்புகள் நல்லபடியாக இருக்கும். கடித தொடர்புகள் நல்லபடியாக இருக்கும். இன்றைக்கி கடிதம் யாரும் போடுறதில்ல. தகவல் வந்து ஃபோன்லேயே சொல்லிக்கிறாங்க. ஸோ ஏதோ ஒரு தகவல் வந்து நல்ல தகவலாக இருக்கும். காதுக்கு இனிமையாக இருக்கும். கஷ்டங்கள் குறையும். பெண்களுக்கு ஓரளவு நல்ல விதமாக பார்க்கப்படுகிறது ஆயில்ய நட்சத்திரத்தில் பிறந்த பெண்களுக்கு. மாணவர்கள் கொஞ்சம் சாதகமாக இருக்கும். நல்லா படிக்கணும். சரியா? படிப்பு நல்லா தான் இருக்கும். ஏன்னா புதன் வந்து 2ஆம் இடத்துல இருக்கிறனால ஆரம்ப கல்வி படிக்கிற மாணவர்களுக்கு மிகச்சிறப்பாக பார்க்கப்படுகிறது. 4ஆம் இடத்துக்கும் நல்லா இருக்குது. செவ்வாய் குரு சேர்ந்து பார்க்கறதுனால, குருமங்கள யோகத்தில் பார்க்கறதுனால 4ஆம் இடம் உயர்கல்வியும் நல்லா தான் இருக்கும். ஸோ படிக்கிற மாணவர்களுக்கு எந்த பிரச்சனையும் இல்லை. ஆனால் கொஞ்சம் வேகமாக இருக்கணும். மந்த நிலையில் இருக்கக்கூடாது, கொஞ்சம் வேகமாக இருக்கணும். ஏன்னா 2ஆம் இடத்துக்கு சனி பார்வையும் இருக்குது. கொஞ்சம் மந்த நிலை இருக்கும். கொஞ்சம் கவனமாக பார்த்துக்கோங்க. ஓகே, பிரித்து சொல்லியாச்சு, ஓரளவு பலன்களை சொல்லியிருக்கிறேன். இது போக தசாபுத்தி இருக்குது. நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி தான். நீங்கள் புதன் தசையில் பிறந்திருப்பீங்க. உங்களுக்கு வந்து இப்போ வந்து ஆரம்ப கட்டத்தில் இருக்கிறவங்களுக்கு சுக்கிர தசை நடக்கும். அதை தாண்டி வயசில் இருக்கிறவங்களுக்கு சூரிய, சந்திர, செவ்வாய், ராகு திசை வரைக்கும் கூட நடக்கலாம். ராகு திசை அடுத்து குரு திசை கூட நடக்கலாம் வயதானவருக்கெல்லாம். அதுக்கு நான் கண்டிப்பாக பலன் போடுறேன்.
இப்போ வந்து உங்களுக்கு வந்து குருவும் செவ்வாயும் நல்ல நிலைமையில் இருக்கிறாங்க. இப்போ வந்து உங்களுக்கு வந்து நீங்கள் வந்து ஆயிலி நட்சத்திரம், கடகராசி, விருச்சிக லக்கணம், மேச லக்கணம், கடக லக்கணம், சிம்ம லக்கணம், தனுசு லக்கணம், மீன லக்கணத்தில் பிறந்திருந்தீங்கன்னா குரு திசை செவ்வாய் புத்தி சிறப்பாக இருக்கும். அதுபோல் இதே லக்கணத்தில் பிறந்தவங்களுக்கு செவ்வாய் திசை குரு புத்தி மிகச் சிறப்பாக இருக்கும். ஏன்னா தசாநாதர்கள் வந்து கோச்சாரத்தில் நல்ல நிலைமையில் வரும்போது நல்ல லக்கணத்தில் பிறந்த அது சம்மந்தப்பட்ட லக்கணத்தில் பிறந்தவங்களா நல்ல பலன் கொடுப்பாங்க. இதுதான் ஜோதிடத்தில் சூட்சுமம். இப்போ நான் சொன்ன பலன்கள் சில பேருக்கு நடக்கும், சில பேருக்கு நடக்காது. அது எனக்கு தெரியும். யாருக்கு சார் நடக்கும் அப்படின்னா இந்த குரு திசையில் செவ்வாய் புத்தி நடக்கிறவங்களுக்கு நல்லாயிருக்கும். ஆனால் அவங்க வந்து எந்த லக்கணத்தில் பிறந்திருக்கணும்னா மேசம், கடகம், சிம்மம், விருச்சிகம், தனுசு, மீனம் இந்த லக்கணத்தில் பிறந்தவங்களுக்கு குரு திசை செவ்வாய் புத்தி நல்லாயிருக்கும். அதுபோல் செவ்வாய் திசை நடக்கும், ஒரு குறிப்பிட்ட வயதில் இருக்கிறவங்க நடக்கும். அவங்களும் நான் சொன்ன லக்கணத்தில் பிறந்து அவங்களுக்கு செவ்வாய் திசை குரு புத்தி சிறப்பாக இருக்கும். அதுபோக இப்போ வந்து புதன் திசை சனி புத்தி நடக்கிறவங்களுக்கு நல்லாயிருக்கும். ஆனால் புதன் திசை வந்து உங்களுக்கு போயிருக்கும், பிறக்கும் போதே புதன் திசையில் தான் பிறந்திருப்பீங்க. அதுபோக சனி திசை புதன் புத்தி வயதானவர்கள் நடக்கும், அது வரவே வரப்போகிறது கிடையாது. ஏன்னா ஆயிலை நட்சத்திரத்தை நடந்தவங்களுக்கு சனி திசை வராது. ஏன்னா சனி திசை வந்து அதுக்கு முந்தின திசை தான். ஸோ சனி திசை வரணும்னா 110 வயசு வரை வாழணும், 100 வயசு தாண்டி வாழ்ந்தால் தான் சனி திசை வரும். ஸோ சனி திசை வந்து புதன் ஆயிலை நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு வரவே வராது. சரியா? ஆனால் குரு திசை வரைக்கும் வரும். குரு திசை வந்து வயதானவர்களுக்கு தான் வரும். சரியா? அதுக்கு முன்னாடி உள்ள திசை ராகு திசை. ராகு திசை எப்படி சார் இருக்கும்னா ராகு திசை வந்து அந்த அளவுக்கு எதிர்பார்ப்பாக இருக்கும் சொல்ல முடியாது. ஏன்னா ராகு வந்து சனி பகவான் சார் தான் இருக்கிறாரு. ராகு வீடு கொடுத்தோன்னு செவ்வாய் கூட சேர்ந்துருக்கனால ஓரளவு ராகு திசையில் செவ்வாய் புத்தி, ராகு திசையில் குரு புத்தி நடக்கிறவங்களுக்கு நல்லாயிருக்கும். சரியா? ஆனால் அவங்க வந்து எந்த லக்கணத்தில் பிறந்திருக்கணும்னா ரிஷப, துலாம், மகர, கும்பம், மிதுன, கன்னி இந்த லக்கணத்தில் பிறந்தவங்களுக்கு ராகு திசை செவ்வாய் புத்தி, ராகு திசை குரு புத்தி நல்லபடியாக இருக்கும். ஓகே நேயர்களே, இந்த தசா புத்திக்கு நான் தனியாக வீடியோ போடுறேன். சரியா? ஒன்று ராசிக்கு போடுறேன், இல்லைன்னா நட்சத்திரத்துக்கு போடுறேன். வாட்டர் மேபி உங்களுக்கு வந்து அந்த பலன்கள் சேரும். அந்நேரம் தான் உங்களுக்கு வந்து அந்த பலன்களை பற்றியும் தெரியும். அதுக்கு வேண்டிய பரிகாரம் வழிபாடு செஞ்சீங்கன்னா அட் ப்ரெசென்ட் உங்களுக்கு உள்ள இது வந்து சரியாக போயிடும். ஏன்னா தசா புத்தி தான் இப்போதைக்கு வந்து உங்களுக்கு நிர்ணயம் பண்ணும். ஏன்னா ஏழரை சனி, சாரி அஷ்டம சனியில் வேறு இருக்கிறீங்க. அதுபோக தசாபுத்தி அமைப்புகளும் இருக்குது. தசாபுத்தி நல்லா இருந்து தசாநாதர்கள் புத்திநாதர்கள் ஜனன ஜாதகத்தில் வலுவாக இருந்து அதே தசா புத்திநாதர்கள் இப்போ கோச்சாரத்தில் நல்ல நிலைமையில் இருந்தாங்கன்னா உங்களுக்கு எந்த பிரச்சனையும் நடக்காது. மாத கணக்கில் நல்ல பலன்கள் கிடைக்கும். சரியா? சில பேருக்கு வருஷ கணக்குலையும் கிடைக்கும். நமக்கே வாழ்க்கையில் தெரியும், 2 வருஷத்துக்கு முன்னாடி நல்லா இருந்திருப்பாங்க, இப்போ கொஞ்சம் பிரச்சனையாக இருக்கும். இப்போ பிரச்சனையாக இருக்கிறவங்களுக்கு 2025 நல்லாயிருக்கும். எதுக்கு சொல்ல வரேன்னா இந்த சைக்கிள் அப்படியே சுற்றிட்டே இருக்கிறது காரணம் வந்து இந்த தசா புத்திநாதர்கள் ஜனன ஜாதகத்திலும் கோச்சார நிலையிலும் நல்ல நிலைமைக்கு வரும்போது நல்ல பலன்கள் கொடுப்பாங்க. இதில் எந்த மாற்றமே கிடையாது. இதில் தான் நிறைய பேருக்கு பிரச்சனை வருது. இப்போ ஆயில நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு பலன்கள் வந்து சரியாக சேர மாட்டேங்கி பிரிஞ்சு போகுது அப்படின்னா இதை வச்சு தான் பிரிஞ்சு போகுது. ஓகே நேயர்களே, நீங்கள் அதெல்லாம் ஒரு பக்கம் வச்சுக்கோங்க, விட்டுருங்க, மனசில் வச்சுக்கோங்க. பட் அதை பற்றி பெருசாக நினைக்க வேண்டாம். இந்த ஆடி பௌர்ணமிக்கு இந்த வழிபாடு பண்ணுங்கள். சரியா? இந்த விரதம் இருந்து நீங்கள் அந்த வழிபாடு அந்த பூஜை பண்ணினீங்கன்னா, அந்த வழிபாடு பண்ணினீங்கன்னா உங்களுக்கு பிரச்சனை குறையும். தசாபத்தில் உள்ள பிரச்சனைகள், அஷ்டமச்சனி பிரச்சனைகள்லாம் குறைஞ்சு நல்லபடியாக இருக்கும். ஓகே, அயிலை நட்சத்திரத்துக்கு அடுத்தடுத்து வீடியோ போடுறேன், ராசிக்கும் போடுறேன், ராசிக்கும் பாருங்கள். எல்லாம் வல்ல இறைவன் அயிலை நட்சத்திரத்து நேயர்களுக்கு சில சௌபாகியத்தையும் சில ஐஸ்வர்யத்தையும் சில நன்மையிலும் கொடுப்பார். அனைத்து வளங்களையும் நலங்களையும் பெற்று தேக ஆரோக்கியத்துடன் தீர்க்காயுளுடன் நீடோடி வாழ்க, நிறைந்த வளம் பெறுக. நன்றி நேயர்களே.